IBC Tamil.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றொரு காலை பொழுதில் IBC Tamil தொலைக்காட்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஈழபதீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிவன் ஆலயத்தினுடைய தேர் மகோத்சவம் இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் எம்பெருமான் இப்பொழுது கம்பீரமாக தேரிலே ஏறி இருக்கின்றார். அதைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய தேர் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வசந்த மண்ட பூஜைகள் எல்லாம் நிறைவு பெற்று தேங்காய் உடைத்து இறைவன் இப்பொழுது வீதியுலாக வருவதற்கு தயாராக இருக்கின்றார். இந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.
ஓம் மமோபாக்தே சம மமோபாக்தே சமஸ்த துரிதக்ஷேத்வாராத்ரி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஏததே கரிஷ்யமானஸ்ய கர்மணா அஸ்மின் மன்மதநாம சம்வத்சர விநாயகாதி சக பரிவார சகிதஸ்யாத்ரி பர்வதவர்தினிம் வாசமேதே ஈழபதீஸ்வர பரமேஸ்வரஸ்ய ரதாரோகணகாலே திதிவார நட்சத்திர ஜோதோடசமதனே தத்தோட பீடா பரிஹாரா சதா சித்தியர்த்தம் ஆதித்யானாம் நவானாம் கிரகாணாம் பிரீத்யர்த்தம் ஆதித்யாதி கிரக ஆதித்யானாம் நவானாம் கிரகாணாம் பிரீத்யர்த்தம் அஸ்மின் அனூஷ்டியமான ரத யாத்ராகாலே யாத்ரதான பூஜாக்கிய மகாமங்கள கர்ம கரிஷ்யே.
நிற்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நேரமும்
அமைதியாக வாருங்கள், அமைதியாக வாருங்கள்.
அரோகரா அரோகரா. சிவனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, வேலனுக்கு அரோகரா அரோகரா. மரத்தை தொட்டு வாருங்கள், உங்களுடன் சிவன் இதோ வந்து கொண்டிருக்கிறார். அமைதியாக தொட்டு வாருங்கள். இழுத்து பிடித்து சிவனை கூப்பிட வேண்டாம். அமைதியாக தொட்டு வந்தால் உங்களுடன் வருவார். அரோகரா அரோகரா. சிவனுக்கு அரோகரா, சிவனுக்கு, முருகனுக்கு அரோகரா அரோகரா. அப்பனுக்கு, சிவனுக்கு, ஈழேஸ்வர பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. லிங்கோத்சவ பெருமானுக்கு, லிங்கோத்சவ பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. அம்மனுக்கு அரோகரா. அடியார்களே, பணிவான ஒரு வேண்டுகோள், உங்களுடைய ஆபரணங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
ஈழபதீஸ்வரர் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோத்சவத்தினுடைய உச்சகட்டமான தேர் திருவிழாவினை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பொதுவாகவே சொல்வார்கள், எல்லா ஆலயங்களுடைய தேர் உற்சவத்திலும் பார்க்க சிவனுடைய உற்சவத்தை பார்த்தால் சிறப்பு என்று சொல்வார்கள், மகிமை என்று சொல்வார்கள், ஏதோ விசேடமான ஒரு அருள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. அப்படியான ஒரு காட்சியை நேயர்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வெம்பிலி பகுதியில் எழுந்தருளி இருக்கின்ற ஈழபதீஸ்வரர் ஆலயம், அதாவது இந்த வெம்பிலி என்ற இடத்துக்கு ஒரு லேண்ட்மார்க்காக அமைந்திருக்கின்ற ஆலயம் எங்களுடைய ஈழபதீஸ்வரர் ஆலயம். இந்த ஈழபதீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கின்ற சிவனுடைய தேர் உற்சவம் மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. பார்க்கின்றீர்கள், ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் அழைக்கும் முகமாக மங்கள நாதஸ்வரம் வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது எங்களுடைய மங்களத்துக்கான மிக முக்கியமான வாத்தியங்களுடைய இசை எங்கள் காதுகளில் தேனாக பாய்கின்றது. IBC Tamil தொலைக்காட்சியிலும் வானொலியிலும் இப்பொழுது இந்த நிகழ்ச்சிகள் நேரடி அஞ்சலாக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம்.
அரோகரா அரோகரா.
அம்மனுக்கு, சிவனுக்கு, ஈழேஸ்வர பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. லிங்கோத்சவ பெருமானுக்கு, லிங்கோத்சவ பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. அம்மனுக்கு அரோகரா. அடியார்களே, பணிவான ஒரு வேண்டுகோள், உங்களுடைய ஆபரணங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். சிவனுக்கு, ஈழேஸ்வர பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. லிங்கோத்சவ பெருமானுக்கு, லிங்கோத்சவ பெருமானுக்கு அரோகரா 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 அரோகரா. அம்மனுக்கு அரோகரா.
இன்றைய ஈழபதீஸ்வரர் ஆலயத்தினுடைய தேர் உற்சவத்தில் இப்பொழுது எம்பெருமான் பிரதான பின்வீதியை அடைந்திருக்கின்றார். தேரினுடைய வடத்தினை இரண்டு புறமாக இழுக்கப்படுவதனாலே அந்த வகையில் உங்கள் பார்வைக்கு தேரினுடைய வலது பக்க தடத்தினை ஆண்களாகவும் இடது பக்க தடத்தினை பெண்களாகவும் இழுத்த வண்ணம் இப்பொழுது வந்துட்டிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் இருக்கின்ற வியாபார ஸ்தாபனங்கள் தங்களுடைய அருள் வேண்டும் என்று, தங்களுக்கு சிவனிடமிருந்து அருள் வேண்டும் என்ப மூலமாக அர்ச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஈலிங் ரோட்டிலிருந்து உள்பக்கமாக இருக்கின்ற ஒரு வீதியினுடைய மூலையிலே தேர் இப்பொழுது நிற்கின்றது. அர்ச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
வெகு சிறப்பாக இருந்தது. அதாவது தாயகத்திலே நிற்பதைப் போல ஒரு உணர்வினை மீண்டும் ஒரு தேர் திருவிழா எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையே மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம் இது. இந்த அதாவது சிவனுடைய தேர் உற்சவத்தை பார்ப்பதற்கு கண் ஆயிரம் கோடி கண்கள் வேண்டும் என்று சொல்வார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற நேர்களை உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக அமையும். காரணம், உலகை ஆளும் சிவனுடைய தேர் உற்சவம் என்று அதைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது புலம்பெயர்ந்த தேசத்திலே நடைபெறுகின்ற எங்களுடைய எல்லா விதமான நிகழ்வுகளும் எங்களுடைய கலாச்சாரம் சார்ந்து எங்களுடைய விழுமியங்கள் சார்ந்து எதையும் நாங்கள் மறக்காமல் வழிவந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தேர் உற்சவம் தாயக மண்ணிலே நாங்கள் எப்படியெல்லாம் எங்களுடைய ஆலய நிகழ்வுகளில் தேர் நிகழ்வுகளில் எவற்றையெல்லாம் பார்த்தோமோ எவற்றையெல்லாம் நாங்கள் செய்து வந்தோமோ அது அவ்வளவும் இந்த புலம்பெயர்ந்த தேசத்தில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையில் அவ்வாறான ஒரு தேர் உற்சவத்தினை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். பிரித்தானிய மண்ணிலே யாழ்ப்பாணம் என்று சொல்லப்படுகின்ற வெம்பிலி பகுதியில் அதில் எழுந்தருளி இருக்கின்ற ஈழபதீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிரதான இறைவன் சிவன் உமையோடு சேர்ந்து வீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் பிரதான பின் வீதியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள் IBC Tamil தொலைக்காட்சியோடு. வெம்பிலி ஈழபதீஸ்வரர் ஆலயத்தினுடைய தேர் திருவிழாவில் நாங்கள் இப்பொழுது உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மிக அழகிய தருணம் என்று சொல்லலாம். அதாவது எங்களுடைய வாழ்நாட்களில் எத்தனையோ தருணங்கள் வந்தாலும் சில சில தருணங்களை தான் சொல்கின்றோம் அழகிய தருணங்கள் என்று. அந்த வகையில் இந்த ஆலயத்தோடு சேர்ந்து வருகின்ற தருணங்களில் மிக முக்கியமானது தேர் திருவிழா. 12 நாள் திருவிழாக்களிலே இந்த 10ஆம் நாளிலே 9ஆம் நாள் சப்பரம் முடிந்தவுடன் சப்பர திருவிழாவிலே இந்த தேர் திருவிழாக்கான ஆரம்பம் தொடங்கிவிடும். அந்த வகையில் இன்றைய தினம் இந்த ஆலயத்துடைய தேர் திருவிழாவிலே நாங்கள் அனைவரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர் திருவிழா என்றவுடன் பல அடையாளங்கள் நிச்சயமாக இருக்கும். அதில் பஜனை பாடுவது ஒரு புறமாக இருக்கும், கற்பூர சட்டி எடுக்கின்ற விடயம் இன்னொரு புறமாக இருக்கும், இன்னொன்று பெண்கள் இந்த கும்பம் சுமக்கின்ற விடயம் ஒரு விடயமாக இருக்கும். அந்த வகையிலே இந்த தலையிலே குடம் சுமந்து வருகின்ற காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவைகள் அனைத்தும் எங்களுடைய வாழ்வினுடைய கலாச்சாரம் சார்ந்த சில இறை வழிபாட்டுங்களுடைய அடையாளங்களில் ஒன்றாக இது இருக்கின்றது. நீங்கள் பார்க்கின்றது பெண்கள் சுமந்து வருகின்ற இந்த குடம் சுமந்து வருகின்ற தங்களுடைய நேர்த்திகளை எல்லாம் இதற்குள் வைத்து இந்த தேரோடு சுற்றி வருகின்ற காட்சியை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
அதாவது உலகத்தில் பல இசை வாத்தியங்கள் இருந்தாலும் இந்த இசை வாத்தியங்களிலிருந்து வேறுபடுகின்ற ஒரே ஒரு வாத்தியம் தமிழர்களுடைய மங்களகரமான நாதஸ்வர வாத்தியம் மட்டுமே. காரணம் என்னவென்று சொன்னால் இந்த நாதஸ்வரத்தில் மட்டும்தான் இந்த சுரங்கள் ராகங்களை உயிரோட்டம் உள்ளதாக வாசிக்க முடியும். இந்த நாதஸ்வர வாத்தியத்தினுடைய விசேடம், அது ஸ்பெஷல் என்று சொல்வார்கள். மற்ற வாத்தியங்களிலிருந்து அது வேறுபடுவதற்கான காரணம் இந்த ராகங்கள் சுரங்கள் எல்லாவற்றையும் அப்படியே அச்சொட்டாக உயிரோட்டம், அதாவது ஒருவர் பாடுவதை போல, உங்கள் முன்னால் இருந்து ஒருவர் பாடுவதை போல அந்த உணர்வினை தருகின்ற ஒரே ஒரு வாத்தியம் நாதஸ்வரம். இந்த நாதஸ்வரத்தோடு, அதாவது சிவனுக்கு உமை சேருவது போல இந்த நாதஸ்வரத்துக்கு தவில் சேர்ந்தால் அந்த நாதத்தினை சொல்லுவா வேண்டும் நேர்களே. இதை பார்க்கும் பொழுது எங்களுடைய ஆலயங்களிலே சொல்வார்கள், இந்த வடக்கு வீதி சமா என்ற ஒரு விடயம் இருக்கும். இறைவன் சுற்றி வந்து வடக்கு வீதியிலே ஒரு நீண்ட நேரம் ஒரு சாமா நடக்கும். அப்படியான ஒரு சமாவுக்குத்தான் வடக்கு வீதி சமா என்று சொல்லுகின்ற மேளை கச்சேரிக்குத்தான் இப்பொழுது கலைஞர்கள் ஆயத்தமாகின்றார்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருங்கள் IBC Tamil தொலைக்காட்சியினை.
அங்கே மங்கள நாதஸ்வர கலைஞர்களுடைய பாடல் அப்படியே காதுகளிலே தேன் பாகின்றது. சிவனோடு அருகில் கம்பீரமாக இருக்கின்ற உலகை ஆடும் சிவனுடைய மனைவி பார்வதிக்கான பாடல். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை உடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே சீர்துர்க்கை அமர்ந்திருப்பாள். உளுந்துப்பேட்டை சண்முகம் அவர்கள் எழுதி சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் பாடிய அற்புதமான பாடல். அதையும் சீர்காழி அவருடைய குரலில் கேட்பதைப் போலவே நாதஸ்வரத்தினுடைய அந்த நாதம் காதுகளில் அலை மோதுகின்றன. நல்ல ஒரு பக்தி உணர்வுமான நேரம் இது. இங்குள்ள மக்களுக்கு இன்றைய நாள் என்பது அபூர்வமான நாள். அதாவது நாங்கள் ஏற்கனவே கூறியதைப் போல தேரிலும் சிறப்பான தேராம் எங்களுடைய சிவபெருமானவர்களுடைய தேரோற்சவம். அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் நாங்கள் என்னென்ன விடயம் பார்ப்போம் என்பதை எடுத்து வர காத்திருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்துள்ளுங்கள் IBC Tamil தொலைக்காட்சியோடு. இன்றைய தினம் இந்த தேர் திருவிழாவுக்கு வந்திருக்கின்ற சில IBC தமிழுடைய நேயர்களை நாங்கள் சந்தித்துக் கொள்ளலாம். அந்த வகையில் IBC தமிழுடைய நீண்ட நாள் நேயர் ஒருவர் சந்திக்கலாம், கலாவதி புவனேந்திரன் அவர்களை. வணக்கம்.
வணக்கம் சுதர்சன்.
பக்தி பரவாசமாக உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் அப்படிதான் பக்தி பரவசத்தில் இருக்கிறேன்.
சரி, தொடர்ந்து வருவீர்களா இந்த ஆலயத்தினுடைய திருவிழாவுக்கு?
சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் வருவேன்.
வந்து கொள்வீர்கள்.
ஆமாம்.
எப்படி இருக்கின்றது இன்றைய திருவிழா?
எப்படி சொல்றது, அதான் எங்களை ஊர்ல நல்ல ஒரு திருவிழாவில் இருக்கும் அப்போல்லாம் அப்படி ஒரு உணர்வாக இருக்கிறது.
இன்றைய தேர் திருவிழா உங்களை மீண்டும் ஊருக்கு அழைத்து சென்றிருக்கின்றது.
நிச்சயமாக. என்றால் நானெல்லாம் நீண்ட காலமாக ஊரை விட்டு வந்து இன்னும் ஊருக்கு போகவில்லை. இப்படி திருவிழாவுக்கு வரும்போது தான் எங்களை ஊருன்ற ஞாபகம் வருது. என்ன ஊருக்கு எங்களை கூட்டிக் கொண்டு போகிறது.
கூட்டிக் கொண்டு வாங்க.
ஆமாம்.
சரி, இன்றைய நீங்கள் வந்ததை போல அதாவது எல்லாவித சௌபாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எங்களுடைய IBC Tamil குடும்பத்தின் சார்பாக நாங்களும் வேண்டிக் கொள்கின்றோம். இணைந்து கொண்டீர்கள், நன்றி. சொல்லுங்கள்.
நானும் சொல்லுகிறேன், இந்த நல்ல நாளில் இந்த ஐபிசி இப்போ எப்படி வாழ்தோ, ஐபிசி எங்களை தமிழுக்கு எவ்வளோ சேவை செய்தோ அதை தொடர்ந்து செய்ய வேண்டும். லிவராகவும் வாழ வேண்டும், ஐபிசி வாழ வேண்டும். எங்களை தமிழ் உலகம் உள்ள வரைக்கும் ஐபிசியும் வாழ வேணும்னு நான் சொல்கிறேன்.
இன்றைய இந்த நிகழ்வில் இணைந்திருக்கின்ற ஒரு பக்தரை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பேர் ஒப்பிலாமணி. என்னென்னு கேட்டால், இந்த தேரின்ற உண்மையான மகிமை என்னவென்றால், இந்த தேர் வந்து முதல் முதல் தேவாதி தேவர்கள் முப்புறத்துக்காக வேண்டி ஆணவம் கண்மம் மாயை, அதாவது இரும்பு தங்கக்கோட்டை, இரும்பு வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை என்ற மூன்று கோட்டையும் அழைக்கிறதுக்காக வேண்டி சிவனை வேண்டி அவர்கள் செய்த உடனே இந்த தேரில் தான் போருக்கு வழிகிட்டவர். அப்போ அந்த போரில் வழிகிட்ட உடனே எல்லாருக்கும் ஒரு நான் பிரம்மா நினைச்சார், நான் சோர்மான்ற தேருக்கு ஒரு தேரோட்டியாக இருக்கிறேன், இந்த நாலு வேதங்களும் நாலு குதிரைகளாக சூரிய சந்திரன் சல்க எல்லாரும் தாங்கள் தாங்கள் நாங்கள் நாங்கள் என்று நினைக்க உடனே சிவபெருமானுக்கு என்னடா இவன் நான் ஆணவ இது எங்கண்ட ஆணவம் கண்மமாய என்ற ஆணவத்தை அழிக்கணும்னு நினைக்கல, இவங்களே நான் நான் என்று நிற்கல. அவர் கால் ஏறி இருந்து முதலாவது இழுவ இழுத்த உடனே தேர் முறிஞ்சு உடைஞ்சு போச்சு. அச்சோடு பொடி செய்த அதிதீரான்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில என்னென்னு கேட்டால் ஏன் அது உடைஞ்சேன்னு சொன்னால் அந்த ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்றும் இவருக்கு உடனே அப்போ விஷ்ணு கேட்டார், என்ன தேர் உடைஞ்சது போர் இல்லையாண்டு. யார் சொன்னதுண்டு ஒரு நக்கலா சிரிச்சார். நக்கன் நாமன் நமச்சிவாயோண்டாதான் இவர் முதல் முதல் நக்கலா சிரித்தது எங்கிட்ட சிவபெருமான் தான். நக்கன் நாமன் நமச்சிவாயோண்டு சம்பந்தர் ஒரு திருவாரத்தில் சொல்றார். நக்கலா முதல்ல சிரித்த உடனே அங்கே முப்புறம் எரிஞ்சிட்டுது, முப்புறம் எரிஞ்சிட்டுது அந்த மூன்று கோட்டையும். அந்த மூன்று கோட்டையும் தான் தங்கத்தை முகிலகனாகவும் மற்ற இருவரையும் வெள்ளிக்கோட்டையையும் இரும்பு கோட்டையும் ரெண்டு பேரை காவலர்களாகவும் கோயிலுக்கு முன்னுக்கு வச்சிருக்கிறார்கள். முதல் முதல் இந்த தேர் செய்தது எங்களுடைய சிவபெருமான் முப்புறம் எரிசலுக்கான தேவாதி தேவர்கள் தான் செய்தது. மற்றது அது மட்டும் இல்லை, அந்த தேவர் முதலாவது நாங்கள் தேர் முதலாவது பார்க்க வேண்டியது என்னென்றால் இந்த முதல் அடி ஒரு அடி இழுத்துட்டு சரக்கா கட்டி வச்சிருவாங்க. அதோட தேர் முடிஞ்சது, போர் முடிஞ்சது. எங்க ஆணவம் அந்த கட்டம் தான் தேரில் பார்க்கணும். அதுக்கு பிறகு நாங்கள் உடைஞ்ச தேர் தான் இழுத்து கொண்டு வரோம். இதுதான் உண்மைன்றதை தேருன்ற மகிமை இதுதான்.
அதாவது உலகை ஆளும் சிவன் எதை செய்ய மாட்டார், அவர் எதையும் செய்வார். அதாவது நடுநிசியல் மயானத்தில் எரிந்த சாம்பலை பூசிக்கொண்டு பரதநாட்டியம் ஆடிய மாபெரும் கலைஞன் சிவன், அவர் எதையும் செய்வார். தேர் என்பது சிவனுக்குரிய, சிவனால் படைக்கப்பட்டது என்று சொல்லப்படுறது. நல்லது, இணைந்தோண்டீர்கள், நன்றி, வணக்கம்.
சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கும் யாவரும் இல்லை. புவனங்கடந்தன்றும் பொன்மனும் இன்னும் தவளச்சடமுனி விழாமறையானே. யார் தேடினார்கள்னா ரெண்டு பேரும் விஷ்ணுவும் பிரம்மாவும். அவங்க யாருன்னு கேட்டா ஒருத்தர் காசுக்காரன் புருஷன், ஒருத்தன் கல்விக்காரன் புருஷன். உங்கள்ட எங்கண்ட காசுன்ற மிடுக்காலேயோ கல்வின்ற அகங்காரத்தாலேயோ இறைவனை பார்க்க முடியாது. அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பும் சிவனும் ஒன்றேதான் என்றுதான் திருமூலர் சொல்லுகின்றார்.
நல்ல, இதேதான் நாங்களும் சொல்லுகின்றோம் நேர்களே, அன்பே சிவம். தொடர்ந்தும் இந்த தேர் உற்சவத்துக்கு வந்திருக்கின்ற ஒரு பக்த கோடிகளில் ஒருவரை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம். நான் ஐபிசிக்கு புதுசு இல்லை, நான் பழசு ஐபிசி நேர் தான், வெம்பிடி ராஜன். இந்த வெம்பிடியில் வந்து நாங்கள் இந்த கோவில் வந்து புதியமான கோவில் ஒன்று, சிவன் கோவில். அதனால் எங்கள் பக்தர்கள் வந்து கூடுதலாக ஒவ்வொரு வருஷமும் பக்தர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். இப்போ நாங்கள் எங்களை ஊரில் நல்லூர் தேரில் கோவிலில் பார்க்குறோமோ அதே மாதிரி பக்தர்கள் வார இந்த முறை போன வருஷத்தை பார்க்க இந்த வருஷம் கூட. அதே மாதிரி எங்களோட கலாச்சாரத்தோட மக்களுக்கு மறக்காமல் இப்போவும் எங்களோட கலாச்சாரத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து நாங்கள் இந்த ஐபிசி ஆனது நான் சொல்ல வேண்டிய ஆசை எனக்கு, ஐபிசி ஆனது ரேடியோ விட இப்போ டிவியில் வாரது, இப்போ இலங்கையில் நடக்கிற பிரச்சனைகளை நாங்கள் உடனுக்குடன் அறிய வேண்டிய காரணம் இந்த ஐபிசி எனக்கு ஒரு மிகவும் கலா தொலைக்காட்சிகளை விட ஐபிசி சிறந்த ஒரு தொலைக்காட்சியாக இந்த லண்டனில் விளங்கி கொண்டிருக்கிறது.
IBC Tamil.